எங்கடா பொண்ணு பொண்ணு எங்கடா?
இரு
இது பொண்ணா?
ஆ யா அது இல்ல அது இல்ல போல.
ஐயோ சாமி, போய் போய் எழுந்து உக்காந்து எழு இப்படி என்ன அதுக்கு படுத்து கிடப்பீங்க. என் மகனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, எழுந்து உக்காந்து எழுங்கோ. எங்கடா போய் பொண்ணு பொண்ணுன்றீங்க? எங்கடா பொண்ணு? எழுதி பாய் மகனை படுத்து கிடக்குறோம்.
தா தா
எங்கடா? சொல்லிக்கிறாளே.
நம்மளோட கலராக்கிறாளே.
ஐயோ கண்ணே, அடி வாரும் வாரும் வாமா வா சாமி வா. ஏன் தெரியல செல்வியாளே வா சாமி வா வாடி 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 பொண்ணு வாடி பொண்ணு வந்ததாலே ரொம்ப சந்தோஷம். ஐயா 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 அம்முட்டு அழகு அம்முட்டு அழகு டா அடி வாரும் வாரும் ஏ தேவனு வாழ்ந்து போகும், தேவனு வாழ்ந்து போகும். கேட்டு புட்ட வாயா சிம்மாசனம் போடுறோம் போட போடுறோம். அதுக்குள்ள ஆள ஆள
கீழே கீழே போத்தானது.
தங்கத்தாளங்க ஆளாத்தி மாது செல்லியாலும் தலைய சுத்தி சுத்திகளும் தந்து நாளங்காலாத்தி மாது பொற்கொடியை தலையில் சுத்தி திசைகளும் கழித்து வாயா என் மருமக என்ன அழகு எம்முட்டு வாயில வாயில வந்துரு வந்துரு. என் புள்ள எவன் எம்முட்டு அழகா வந்து நின்று கிடக்குது. வா அவகதை. என் புள்ள என்ன அது பயாத சாமி. என் புள்ள பயந்து பயந்து சாதத்தின் மாண்டு போன கொண்டவாயா. என்ன இது? என்ன வேலை? என்ன இது வேலை? என் புள்ள எப்படி உண்டு துள்ளி கிள்ளி உழுந்துறாது சொல்லு பாக்கலாம். பொட்ட புள்ள ஒரு ஆம்பளைக்கு தான் இல்லையம்மா. மொத மொத எம்மா நான் ஏற்கனவே எங்க வீட்டுல கல்யாணம் நின்று போய் அப்படி எனக்கு காசு கொடுத்தவங்க என் ஜக்காத்து நாடி பாவமானே நானு. அந்த ரெண்டு பொம்பளைக்கு மட்டும் முடா மட்டும் கொட்டுறீங்க. நான் வந்து அம்முட்டு ஆறுங்கிறத யாரும் ஒரு பத்து ரூபாய் என்கிட்ட கொடுத்தீங்களா?
நம்மளுக்கு தான் சிக்னல்ல கிடைச்சிக்குது.
சொல்லு பாக்கலாம் குட்டி. தா வராத மருமக எம்மா என் வீட்டுக்கு வந்திருக்கிறான். என் வீட்டுல கல்யாணம் நின்று போய் நாங்களே அப்படியே சாவுடாடு கிடக்குறோம். இன்னைக்கு எது அப்படி மகாலட்சுமி அது எப்படி கொஞ்சம் வழி விடுற, கொஞ்சம் வழி விடுறா பாருங்க. தக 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 தகன்னு எப்பேற்பட்ட புள்ளைய நான் எங்க வீட்டு நானும் என் புள்ளைய பாத்து கிடக்குறேன்.
என்ன மூட்டினா தூங்குறதுக்கு அடிச்சு
இல்ல இல்ல அவன் என்ன தெரியுமா ஊம்பர் கடிச்சுன்னு கேக்குறதுக்கு பதிலா சாண்ட தினவன யானு எத்தனை டைம் ஷாம்பு போடுறது சொல்லு பாக்கலாம். ஐயா இந்த அபச குணமா என் மாதிரி ஆரத்தி தட்டு கீழே போடுறான். நானும் ஏற்கனவே நின்று போய் கிடக்குது எங்க வீட்டுல கல்யாணம்.
அப்படி கீழே விழுந்ததம்மா நல்லது.
எப்படி அபச குணமா நல்லதா
அது அபசம் நீ நினைக்கிற?
சொல்லு பாக்கலாமா தான். நானும் என்னமோ என்னமோ போச்சு வீதியில எறும்பு போச்சு அதுலன்ற மாதிரி அம்மா என் வீட்டு கல்யாணம் நின்று போய் நாங்க நான் எப்படி துரும்பா இழைச்சு போய் கிடக்குறேன் பாரு. சொல்லு பாக்கலாம் எப்படி இழைச்சு போய் கிடக்குறேன். எப்ப என் வீட்டுல கல்யாணம் நின்று போய்
இழைச்சு போய் மாறியா
என் வீட்டுக்காரர் கொண்டு போய் நைட்ல போய் இருக்காங்க. அபச குணமா மொத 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 தள்ளி விடுற உன்னை வாரின்னு போய் வைக்கும், உன்னை வாரின்னு போய் வைக்கும்.
ஒரு கெட்டது நடந்தாலும் ஒரு நிலம் நடக்கும். ஒரு கெட்டது நடந்தாலும் ஒரு நிலம் நடக்கும். முன்ன முன்ன ஆரத்தி உழுந்து
உட்காரு உட்காரு உட்காரு.
கால் மட்டுமா வலிக்கும்.
அப்படி மெல்ல மெல்ல மெல்லமா உட்காரு. ஏ தாண்டு திருவன அது நெகை போட்டு எட்டு. அழகா கரப்பாரு சாமி. உன் பேர் பேர் என்ன சாமி? எடுத்து வந்துக்கடா. எல்லாம் டா
நம்மளை யார் விட்டு தாம்பளமோ தெரியல.
வாடகை இல்ல என்னன்னு சொன்ன?
நான் என்னத்துக்கு வந்து மாட்டிக்கணும் தெரியல.
என்ன என்ன சொன்ன? இந்த என் சக்காலத்திகளை என்ன என்ன நினைப்பாங்க? என்னடா நினைப்பாங்க? என்ன என்ன நினைப்பாங்க? எடுறா, எடுத்து மாட்டுற, எடுத்து மாட்டுற, வாடா வாடா.
எடுத்து மாட்டு. ஏமா இரு இரு, நகை ஒண்ணு மிஸ் ஆகுது இருமா, மிஸ் ஆகுது இருமா.
ஒவ்வொன்னு காட்டுமே அப்புறம் மிஸ் பண்றதா? இது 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 பாடுறா பையன், இது பாடுறா.
இது என்ன இது?
டேய், இது இப்படி கீதன்னு நினைக்காது, இது கலரே இப்படிதான். இருபத்தஞ்சு பவுனு. என் மருமகளுக்கு பாடுற எப்படி. ஐயப்பா ஐயப்பா அந்த வாய் நின்னு இல்ல கை எங்கடா வைக்கிற? கைய கைய எங்க வைக்கிற? எங்கடா வைக்கிற? பையா அப்படி அங்க பாரு, அங்க பாரு, அப்படியே ஜொலிக்குது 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 ஜொலிக்குது.
ஒரு பதட்டத்துல பிடிக்கிறேன். சொல்லு வேற ஒரு பக்கம் விழுகுதேப்பா.
என் மகன் என் மருமக மேல கண்ணு வைக்கவா? ஐயப்பா ஐயப்பா அப்படி அப்படி ஜொலிக்குது ஜொலிக்குது ஜொலிக்குது.
போடல நீ.
போட்டுட்டோம்னு வச்சுக்க, நகை கூட போட்டுன்னு ஓடி போயிருவா.
என்ன
அதனால வச்சு காட்டிட்டு கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி நான் விடுவேன்.
அம்மா அப்படி
நான் எப்படிப்பட்ட ஆளு எம்மா, இது ஃபுல்லா பொட்டி பொட்டியா பொட்டி பொட்டி ஆடு. இந்த இது என்ன ஒரு பொட்டி, ஓராயிரம் பொட்டி நகைக்குது.
ஏமா இதுல ஒரு நகை மிஸ் ஆகுதுமா, ஒரு நகை மிஸ் ஆகுது.
ஆ புரியல என்னடா மிஸ் ஆகுது?
அரைமுடிய காணும், இரு அளவு எடுத்துக்கலாம்.
வாடா, அதெல்லாம் பப்ளிக்ல போய் அளவெடுப்பாங்களாடா. இப்ப போய் அளவு எடுக்கின்றான். இப்ப போய் அளவு எடுப்பேன், அப்புறம் எடுத்துக்கலாம். அம்மா கெட்டு போனேன், கெட்டு போய் வெயிட் தூக்கி ஓடிடுவோம். சாமி, நான் நான் தான் உனக்கு அத்தா ஆகணும், பெரிய அத்தா ஆகணும். உங்க மாமனை பாத்தியா? உங்க மாமனை பார்த்து பயந்துக்கணையா கிட்டக்கிறான்னு?
வாங்க அத்தை. ஆமாங்க அத்தை.
ஆ அதெல்லாம் ஒண்ணு பயந்துக்காத, நான் தான் உனக்கு அத்தை, பெரிய அத்தை, சரியா?
அத்தை, மாமா போத மாட்டேங்கிறாங்க.
ஆ இல்ல முன்ன பின்னையம்மா போய் நாத்தனா விடு, தங்கச்சி விடு, அவன் போயிருந்தான்னா அதை கெட்டேன் சொல்லுப்பா. ஏதோ பிள்ளைக்கு மாமன் நினைச்சு நிற்கும், ஒரு நாளும் போல. அதனால புள்ளைய சொல்லி தப்பு இல்லை. ஐயோ சாமியா, யாரு கண்ணுக்குன்னு வச்சிட்டு போறீங்க என் மருமக மேல?
அத்தை,
உன் பேரு என்ன சொல்லு சாமி? என்ன அத்தை
நீங்க தான் அத்தை அழகா இருக்கிறீங்க.
பின்ன நான் பின்ன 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 எப்படி இருப்பேன்? இல்ல என்ன பேசுவீங்க பின்னாடி? என்ன வைத்தியர்ல கலக்கிறேன் பிள்ளைகளை ஒவ்வொரு காலம் எனக்கு இது ஆகுது. ஏதோ நைஸா பைசா பண்ணி கட்சி வைக்கிற வழியை பாக்குறோம். அம்மா, உன் பேரு என்ன சாமி?
ஏமா
பேரு கூட தெரியாம அப்படி கவிட மூலிய கடகத்தி நான் கண்ணடிக்கிறா வரண்டா இருடா அப்புறமா அலேரா அலேரா பொண்டா வாங்கி.
ஏமா ஏமா ஏமா
ஏம்மா என்னடா என்னடா
அத்தை,
அவங்களுக்கெல்லாம் ஊத்துற, எனக்கு தொண்டை கட்டி நிக்குது, கொஞ்சமா ஊத்தியா?
இல்ல வாடா. ஏம்மா அவன் ஊத்திரி எழு, அட எழுதா ஊத்திக்கு ஊத்திரி எழு. வாங்கடா
அவங்களுக்கெல்லாம் புடிச்சிருக்கும்.
ஊத்துங்க, நம்ம ஊத்திக்கு அவங்கள வாங்க. யாரா தூக்குறாங்க அவங்க கிட்ட வாங்கடா, நம்ம கிட்ட வாங்கடா.
அவங்க புடிச்சிருக்கும்.
அம்மா ஏன் இவன் கூட சேர்ந்து நம்ம பொழப்பு கெட்டுருவாடா. அம்மா என்ன பேர்?
அத்தை
பேர் சாமி, உன் பேர் என்ன?
கலந்தாரிங்க அத்தை, கலந்தாரி.
என்ன பேரு? நான் நம்ம எங்க நாத்தனா அப்படி எங்க நாத்தனா பரவாயில்ல நொல்லிய ஆயா ஞாபகமா, அதாவது எங்க மாமியா ஞாபகமா.
ஆமா
எங்க மாமியா பேர் என்ன பேரு?
அம்மா காந்தாரி அம்மா.
காந்தாரி. அவ ஞாபகமா அவ பெத்த புள்ளைக்கு கலந்தாரி பேர் வச்சிருக்கிறான். ஏதோ ஒண்ணு நம்ம வீட்டுக்கு வாடா. அம்மா சமர் கலந்தாரி, நான் உனக்கு என்ன ஆகணும்?
அத்தை அத்தை
ஆ அத்தை தா பாத்தியா நம்ம
ஓ அத்தை, ஓ அத்தனம்மா,
என்ன சொன்னா?
ஓ அத்தனம்மா.
அப்படிங்கிற புள்ள தெரியாத ஒரு தாய் ஒருத்தி குடுக்கணுமாடா என் கிட்ட ஒரு பத்து ரூபாய் குட்டி. என்னால ஒரு கூலி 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 நான் உனக்கு போட்டாவாய் அப்படி ஏறி மெரிச்சு போட்டு எப்படிங்கம்மா அப்படி இருக்கு போட்டாவாய்?
கம்முனு வடையே வா.
என்னடா உனக்கு உனக்கு என்ன குறைஞ்சு கழுவி ஊத்தி போட்டு இல்ல யாரானும் ஒரு அம்மா நான் மட்டும் என்னடா பாம்பு மட்டும் கத்துறேன்.
அவன் வடையை எடுத்து உன் வாயில வச்சிருவான்.
ஒரு பத்து ரூபாய் யாரும் கொடுத்தாங்களாடா, அவங்களுக்கே கொண்டு போய் கொட்டுறாங்கடா குட்டி. அதனால இவன் கூட யாருக்கும் நான் பேசுறது கிடையாது. என் மருமகளை மட்டும் பாரு.
கா கா இவன் பேசு.
அம்மா சரி ஏதோ ஒண்ணு அவனுக்கு அத்தா ஆகணும். இத்தனை நாள் ஏதோ கஷ்டத்துல அப்படி வராம கிடந்துட்டோம். வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த அரண்மனையை பாத்தியா எவ்வளவு பெருசு பாத்தியா நம்ம அரண்மனை?
அத்தை பார்த்த அத்தை.
இது எல்லாமே உனக்குதான்.
உந்து ஓ உந்து ஓட்ட
இது இது எல்லாமே உனக்குதான்.
சரிங்க அத்தை,
இது எல்லாமே உனக்குதான். நம்ம வீடு வாசல் சொத்து சொகம் நாடு நகரம் எல்லாம் ஐம்பத்தாறு தேசமும் உனக்குதான் சாமி.
சரிங்க அத்தை.
எனக்கு அப்புறம் நான் சேர்த்து போயிட்டா யாரு கிடக்குறாங்க சொல்லு?
யாரு கிடக்குறாங்க?
உனக்கு தான். அதனால இந்தா வந்துட்ட. என்ன படிக்கிற சாமி? என்ன இதான் படிக்க படிச்சுக்கிறியா?
காலேஜ் படிக்கிற அத்தை.
காலேஜ் பரவாயில்ல. காலேஜ்ல ஆம்பளைக்கு படிக்கிற காலேஜ் தான். ஆம்பளை பொம்பளை சேர்த்து படிக்கிற காலேஜ் தனியாவா?
இல்ல அத்தை, லேடிஸ் காலேஜ்.
ஆ பரவாயில்ல. இங்கிலீஷ் தவிர்த்து இதுல வேற விஜய் வித்யாலய காலேஜ் படிச்சுன்னு பாட்டுக்குது.
Government college.
இல்ல விஜய் வித்யாலய காலேஜ் படிக்க வச்சிருப்பாங்க அவங்க. ஆயா பரவாயில்ல அம்மா.
நீங்க என்ன கேட்டாதுக்கு?
அதனால பரவாயில்ல இருக்கட்டும். அப்படின்னு பாடாடி போடு பரவாயில்ல போகும். பொட்ட பிள்ளைங்க காலேஜ்னா இது நாள் வரைக்கும் பசங்களை பாத்துருக்கவே மாட்டான்.
ஆமா,
அப்ப ஏதோ ஒண்ணு வளைச்சு புடிச்சு நம்ம பையனுக்கு அந்த தேவடைய பெத்தது வேற கல்யாணம் கல்யாணம் கல்யாணமே கிடக்குறான் அம்மா.
என்ன பண்றான்?
கல்யாணமே கிடக்குறான்டா.
ஏன்னா
வாடா அப்படி வாடா. அதனால பரவாயில்ல.
அத்தை
ஆம்பளை இப்ப ஆம்பளை கறக்க மாதிரி இது வரைக்கும் மாப்பிள்ளைக்கு பிள்ளை யாரும் வீட்டுக்கு வந்தாங்களா?
இல்ல அத்தை.
இப்ப என்ன பின்ன எங்க நாத்தனா எங்கிட்ட சொல்லாம கூட கல்யாணம் பண்ணிடுவாளா? சொல்லு பாக்கலாம். அப்படி
எல்லாம் நம்மளுக்கு
நீ என்னது பேச வேண்டிய காசு கொடுத்து சொல்லாட்ட அவங்க தான் கொடுத்தா அவங்க கிட்ட பேசணும். என்னடா உனக்கு அவனை கூப்பிடாத. சரிம்மா பரவாயில்ல. இது நாள் வரைக்கும் மாப்பிள்ளை இப்படி வரலன்ற.
சரிங்க அத்தை.
டே வாடா டே வாடா குடி வாடா கேட்டல வாடா மா. ஆ டா என் மகன் என் மகன் கேறான். அப்படியே அழகுன்னா அழகு. இந்த பெலாக்கோட்டையா பெலாக்கோட்டை ஆம்பளைங்களாம் என் நாத்துக்கு.
என்னத்துக்கு
என் மகன் அப்படியே தவமா தவம் இருந்து பெத்த அப்பேற்பட்ட அழகு.
நம்மளுக்கு தான்
என் மகனை பாத்துன்னு அதுக்கு வரைக்கும்
இல்ல அத்தை.
பின்ன எப்படி பாப்ப? நானே என் போ போ நானே போல இவன் அவன் எப்படி பாத்துனுப்பா? சரி ஏதோ ஆச்சு போச்சு. டா வள வள பேசுற வாய் கேடு வருஷ குடுப்புல சூத்து கேடு.
சுத்தி கேடு.
அதனால
ஆபத்து கோயில்
அதனால என் மகனை கல்யாணம் பண்ணிக்கிறியா? நீ வந்துட்டு பார்த்தா வந்த எப்பயுமே நான் எப்ப எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
என்ன தெரியுமா?
வந்தவங்களை வாழ வைக்கிற பரம்பரை.
ஆமாம்மா,
எப்ப என் வீடு எட்டு எட்டு இப்படி காலடி வச்சுட்டியோ உன்னை அனுப்ப எனக்கு மனசு வராது.
அது வந்து
தக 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 தகன்னு சொல்லிக்கிறேன். ஆனா உன்னை விட அழகு என் மகன், உன்னை விட அழகு. அதனால என் மகனை கல்யாணம் பண்ணிக்கிறியா சாமி?
என் அத்தை மகன் தான் இருக்க
பின்ன பின்ன ஆ நாம யாரு?
நம்ம பையன் சொல்றா.
அத்தை தானே.
என யார் வந்து மாலையிடுவார்? என் அத்தை மாமி. என் அத்தை மகன் தான் இருக்க
ஆமா பின்ன பின்ன நான் தான் அவனுக்கு அத்தை. எப்படி என் புள்ள கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கு பாத்தியா? அத்தை மகன் போது
என யார் வந்து மாலையிடுவார்? என் அத்தை மாமி, என் அத்தை
தொடப்ப கட்ட பிஞ்சு போயிடும். ஆமாம்மா பின்ன பின்ன நான் தான் சாமி அத்தை உனக்கு.
மாமி. பகான படி அவன் ஜானிங்க அப்புறம் புலவர். ஆனால் அத்தை
ஐயோ அந்த வந்துட்டேன், இங்கதாங்கிற, இங்கே தாங்கிறேன். அத்தை அத்தன் தான் வாய் வலிக்க அத்தைன்னு கூப்பிட வேணாம், நான் உன் பக்கமே தாங்கிறேன்.
அத்தை என் அத்தை மகன் இருக்கின்ற போது என்னை யார் வந்து மாலை இடுவார்?
சொல்லு சாமி, சொல்லு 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 சொல்லு. பின்ன பின்ன ஆஹ் ஆமா, என் புள்ளன்னா புள்ளதான்.
அத்தை
அத்தை மகன் இருக்கும்போது எங்க வீட்டுக்காரர் அவளுக்கு தாய் மாமன்னா, நான் யாருடா குட்டி?
நம்ம அத்தை
ஆஹ் அப்ப அத்தை மகனை பின்ன என்னை விட சொந்தம் வேற எவ இருப்பா?
எவ இருப்பா பின்ன?
இல்ல எவட அவ தாய் மாமன் கொண்டாடி நானு அவருதான்.
நம்ம புளுத்த எல்லாம் பெருசு.
கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன் படிக்க
அதனால இதா அதனால அத்தை நான் தான் சாமி. அப்ப பின்ன ஏன் மகைக்கும் போது அவன் உங்களுக்கு தாலி கட்டுவான்? ஆமாதானே சாமி. அதான் பின்ன புள்ளனா புள்ளதான். சும்மா சும்மா கேட்டா படிக்காம பீர் தானே. அதனால ஐயம்மா சும்மா ஒரு குருடி கூட குழந்தை கட்டிக்கிறேன்னா மாப்பிள்ளை பாக்காம கட்டிக்க மாட்டாங்க. இப்படி தடவி கிடவி பாப்பாங்க. குருடி கூட மாப்பிள்ளை தடவி பாப்பா.
பாப்பாங்க.
நாம சும்மா சும்மா நான் ஒரு போக்கத்தை முண்டை ஒரு மூடி பையன் வேற தான். என் மகன் அந்தானு வேற கல்யாணம் கல்யாணம் கிடக்குறான். கூப்பிட்டு வந்து ஒரு வார்த்தை பொண்ணு காட்டிட்டானா அப்படியே பாருங்க ஏம்மா, என் மகனை பாருங்க. உலகத்திலேயே டேய் அப்பா என் வீட்டுல இளவு பாக்கலாம். நானும் என் வீட்டுல என்ன கதி ஆகுமோ அப்படி இப்படி கிடக்குறேன். அதனால என் மகனை கூப்பிடுறேன், ஏம்மா என் பையனை கூப்பிடுறேன். அவனை பார்த்துட்டு நீ நீ உனக்கு பிடிக்கணும் அவனை கண்டதுமே பிடிச்சிடும். அப்பேற்பட்ட அழகு தக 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 தகன்னு சொல்லிக்கிறான். உன்னை விட உன்னை விட பத்து அழகு கூட இருக்கிறான். அதனால மகனை கூட்டின்னு வரேன். கூட்டின்னு வந்து பாக்கலாமா? ஆ கூட்டின்னு வரலாம். போன போன உனக்கு பாரு போகும். போய் என் மகனை என் மகனை கூட்டின்னு வரேன். பாருங்கோ எப்பேற்பட்ட அழகுன்னு பாருங்கோ.
ரத்னகுமாரா, வா சாமி, வா வா வா. அட வாடா அட வாடா என் கண்மணியே, கண்மணி வாடா. கண்ணுக்கு வச்சுட்டு போறீங்க யாரா? என் புள்ள அழகு கண்ணுக்கு வச்சுட்டு போறீங்க.
அப்பா அப்பா அப்பா
ஆ ஏண்டா மகனா?
ஏன் சாமி, ஏன் சாமி, ஏண்டி தங்கம்?
அப்பா வாயா அம்மா. இன்னியா அப்பனும் நான் கீழே இருக்கும்போது கட்டில் மேல என்னமோ
ஆ அதுக்குதான் கிட்டா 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 புள்ளக்கும் போது கிட்ட வராதரா வராதரான்னு எத்தனை நாள் நான் சொல்லுகிறேன். இந்த புண்டை வா இந்த புண்டை வாணி கணக்கு வழக்கே இல்லையாமா.
லைட் ஆஃப் பண்ணி.
புள்ள நம்ம புள்ளைக்கு இது இருடானா புள்ளக்கும் போது சாமி நான் ஐயோ அழகு புள்ள உன்னை எல்லாம் கண்ணு வைக்கிறாங்கடி.
எந்த நேரமும் மோட்டர் ஓடி நிக்குதா?
எப்ப யாயா ஐயே அம்மா அம்மா பிறக்காத ஆம்பளை புள்ள பிறக்கணும்னு திருப்பதிக்கு ஏழு வருஷம் மொட்டை அடிச்சுதான் வேண்டிக்கிறேன். ஏன் என் புள்ளைக்கு என்ன அழகு? நான் ஆ வா சாமி.
அப்பா
ஓ
ஏன் சாமி, ஏன் ஏன் ஏன்
அப்பா எனக்கு கல்யாணமா?
ஏப்பா? ஆமா
கல்யாணம் பண்ணா
ஆமா ஆமா.
அதெல்லாம் அதெல்லாம் இல்ல கல்யாணம்.
யார ஓடி மகன
எப்பா ஏன் சாமி என்னடி என் கடை கேள்வி?
கல்யாணத்துக்கு போனா அம்மா சோறு போடுவாங்களா?
ஆ
சோறு போடுவாங்களா?
சாமி மகனே,
எப்படியா மகனுக்கு
அடா பாவி
கல்யாணத்துக்கு போனா சோறு போடுவாங்கன்னு கேக்குறேன்.
சோறு மேல போயிட்டு போயிரு.
அம்மா மாப்பிள்ள நீதான் சாமி. கம்முனு ஐயோ என் புள்ளது என்ன சாமி? ஏன் எவ நாக்கு மேல பல்லு போட்டு பேசுறவோ? என் புள்ள மாதிரி யாரும் ஒருத்தி காட்டுன்னு பாக்கலாம். புள்ள எவனும் ஒருத்தி காமிங்க பாக்கலாம். நீ பயப்படாத சாமி, பயப்படாத, நாங்காரன்.
அப்பா
ஆ ஏமா
விளாடு.
இது என்னடா இது பாவிங்களா?
அப்பா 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 எனக்கு தீபாவளியா?
ஏப்பா ஆ ஆ சரி போய் அப்படி உட்காந்துட்டு வா சாமி, போ.
ஆ சாமி பூச்சி புழு இருக்கும், பாத்து உக்காந்து வந்துருடியே.
பாட்டமா கல்லு மேல ஏறி உக்காந்து வா.
ஆ
தாங்க வேணுமா?
இல்ல வேணாம் சாமி, வேணாம் வேணாம். நான் அந்த பையனுக்கு கூடி கொஞ்சம் சாப்பிட்டோம்.
ஏய்
அப்பா ஐயோ
ஆ அப்போ போ போ உட்காந்துட்டு வா.
போயே பூச்சி புழு இல்லாத இடத்துல பாத்து உக்காந்து வந்துருடி தங்கம். ஆ போடி போடி போடி.
எனக்கு கல்யாணம்.
ஏய் காலு ஏய்
ஏன் சாமி
அவன் பெரிய புடுக்கு புடிச்சிருக்காயா?
நரிப்பாடி மக்களை என் பொண்ணை வா சாமி, வா வா வா, ஒரு சேர் போய் சேர்.
ஏன் ஏன் நீ போற?
ஏன் என்ன அழகு குறைச்சி என் மகன் அழகுக்கு? வா சாமி, வா வா வா.
அழகே இல்ல இருங்க பாயா நீங்க போங்க, சத்த நேரம் தூரமா இல்லைங்க. சைலண்ட். வேற இப்படி அப்படியே சாமி. நீ இருக்கிற அழகுக்கு ஏன்டா உங்க ஓயாலா போட்டுன்னு ஊர் மேல போக உனக்கு பொண்ணு.
யாரடா நாயனை போட்டுன்ற புண்ணவாயா? சாமி உனக்கு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணுக்கிறோம். பொண்ணு உன்னை விட கொஞ்சம் அழகு கம்மிதான். ஆனா வேணான்னு சொல்லிடாத சாமி. வேணாம்.
அம்மா அப்ப போன பின்னால ஒரு நாள் நீயும் நானும் ஒண்ணு மாட்டே மாட்டேன்.
ஆ அருமை
கருமாதாரா
உன்னாலதான் ஆகிறது கருமாதிரம் முடிச்சோம்.
பெத்த பையனை என்னாடி பண்ண கருமாந்திரத்த?
ஏமா என்னை பாரு யோகம் வரணும் ஒரு போட்டோ பாத்துக்கிறீங்களா? இவனை பிடிச்சி மாட்டுங்களேம்மா உங்களுக்கு யோகம் வரும்.
ஏன்டா என்ன என்னடா என் என்னடா என் புள்ளைய படுத்தி கிடக்குற? எவடா எவடா அவன் நாக்கு மேல பல்லு போட்டு பேசுறது? என் புள்ளையோட அழகா சாமி. நான் பொண்ணுக்குடா பொண்ணு பார்க்க வந்து உக்காரு சாமி. வா சாமி, வாடி
அம்மா அம்மா
வா சாமி, வாடி சாமி, உக்காரு
கூத்து வேற ஒரு பக்கம் வீங்குது அப்பா.
உக்காரு சாமி. என்ன என் மகனுக்கு குறைச்சலியாமா? சொல்லு பாக்கலாம், என்ன உனக்கு குறைச்சல்?
ஒரே ஒரு குறை இல்லையாம்மா உன் மகனுக்கு.
பத்து வருஷம் குழந்தை இல்லாம திருப்பதிக்கு மொட்டை ஏழு மொட்டை அடிக்கிறது கும்பிட்டுக்கிறேன்.
நம்ம வீட்டுல விழுந்துட்டா எப்படி உக்காந்துடா? எப்படி உக்காந்துடா? இப்படி திரும்பி உக்காரா?
திரும்பி உக்காரு சாமி. போ போதா உங்களால என் பிள்ளைக்கு போற போகுது. கம்முனு கடைங்கோ.
டேய், டேய், மகனே, மகனே.
பையனை புடிச்சுன்னு வர போடடி. ஓடிட்டாலே என்ன நீ ஜாகிரதையம்மா.
பொண்ணுக்கு புடுக்கு இல்லையா?
டே புண்டவாய் பெத்ததே, டே ஸ்தானத்திலும் பெத்ததே, பொண்ணுக்கு எப்படா புடுக்கு இருக்கும்? பானம் உனக்கு நான் என்ன
டேய், பொண்ணு பொண்ணு நிலாவே.
ஏன்
யாருக்காவது கட்டிக்கிறியா? ஓடு.
பொண்ணு நிலாவே.
ஏங்க?